உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு ஓட்டு போட்டுருவாங்களா? திமுக எங்களை ஒன்றும் செய்ய முடியாத ஆலமரம், ஐம்பது ஆண்டு கால வரலாறு. ஒன்றை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய கட்சி ஆரம்பிச்சுன்னா ஒரு வருஷம் தான் ஆகுது. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் உங்க கட்சிக்கு எவ்வளவு வயசோ உங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவுதான் வயசு முடிய போகுது. உங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் குழந்தைங்க அப்படின்னுவாங்க. குழந்தைங்களெல்லாம் கட்சியில சேர்த்துட்டு இருக்கிறாங்க. பத்து வயசு குழந்தையெல்லாம் கட்சியில இருக்கு. ஆமா, பத்து வயசு குழந்தைய கட்சியில தான் இருக்கு. இன்னைக்கு அதுக்கு பத்து வயசு, எட்டு வருஷம் கழிச்சு அதுக்கு பதினெட்டு வயசு, எட்டு வருஷம் கழிச்சு தளபதி எங்க ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் தளபதி ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. அன்னைக்கு வாக்கு செலுத்த அடுத்த வாரிசு வேண்டாமா? இல்லைன்னா என்ன ஆகும்? உங்க கட்சி மாதிரிதான் எழுபத்தஞ்சு வயசோட முடிஞ்சு. பல்லு முளைக்காத குழந்தை முதல் பல்லு போன கிழவிகள் வரை, மூதாட்டிகள் வரை தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கழகம் இன்னும் நூறாண்டானாலும் வரலாறு பேசக்கூடிய கழகமாக இது உருவாகும். பாவம் அவங்கள பார்த்தாதான் நம்ம எனக்கு பயமா இருக்கு.